அரவிந்து, ஏ அரவிந்து, ஏதுடா டேய் தூங்க மூஞ்சி இன்னும் தூங்கினே இருக்கிறடா. மணி 4 ஆகுது, மணி 12 1 ஆகுது, ஏதுடா. நல்ல கருத்தை சொல்ல வந்தால் இப்படி எட்டி ஒதுக்கிடா.
வா அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நம்ம எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே தேத்திட்டா நம்ம மூணு பேர் அகலமா உட்காந்து பிச்சை வச்சுன்னுக்குறோம். என்னத்துக்கு பேர் ஏப்புன?
உன் கல்யாணத்தை பற்றி பேச தாண்டா உன்னை எழுப்புனேன்.
ஏன் கல்யாணத்தை பத்தியா?
ஆமாடி செல்லம்.
இவ்வளோ சீக்கிரமா?
ஆமாம் இப்பா,
சாரிப்பா சாரிப்பா, ஏந்திருப்பா ஏந்திருப்பா, சாரிப்பா. அந்த கொஞ்சம் கோக்கு குடி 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 குடிப்பா, போதும், குடி காலி ஆகுது. என்ன விஷயம் சொல்லுப்பா.
என் தங்கச்சி பொண்ணு சலோமி பொண்ணு வந்துக்கிறா.
தங்கச்சி பொண்ணு சலோமியா?
ஆமாப்பா,
பேரே பயங்கரமாகுது. எங்க
வெளியே நிற்க வச்சுக்கிறேன்பா.
போய் கூட்டணும், வெளியே நிக்க வச்சுக்கிறா, கூட்டணும். பொண்ணு வர வருது.
அரவிந்து, இங்கே பாரு, இட்டுன்னு வந்துடுற பாரு, தங்க புஷ்பம் மாதிரி இருக்குது பாரு என் தங்கச்சி பொண்ணு.
என்னப்பா? யார் பொண்ணு இது? நான் பார்த்ததே இல்லையே.
டேய், ஆறு பாட்டில் வேலை செய்கிறேன்டா மணி,
எந்த மணி?
டிவி விற்கிறான் அந்த மணி.
அப்படியே கொஞ்சம் கூனி. இந்த பொண்ணு நான் கல்யாணம் பண்ணிக்கின்னு அவங்க அப்பா என்ன சீர்வரிசை கொடுப்பாரு?
உனக்கு ஒரு சைக்கிள், ஒரு டீ can, ஒரு ஜக்கு, 10 கிளாஸ் கொடுப்பான். பீச்சில் போய் போயிச்சுக்கோ. அப்பா
என்னது? எனக்கு சைக்கிள் ஜக்கு, நான் வந்து டீ விற்கணுமா?
எப்பா,
ஆ, என் ரேஞ்சு என்ன தெரியும் உனக்கு? ஆ, இது மூஞ்சி எங்க நல்லா இருக்குதா? உங்க தங்கச்சி பொண்ணுன்னு இதை வேற இட்டுன்னு வந்துக்கிறேன். இங்க வா, கிட்ட வா, கிட்ட வா. என் மூஞ்ச பாத்தியா? அது மூஞ்ச பாத்தியா? எங்கன்னா செட் ஆகுதா? ஏதோ கறி மோட்டில் காவு போய்க்கிற பொண்ணு மாரி இருக்குது. ஆ, எனக்கு வந்து ஒரு பொண்ணை பார்த்தோன்னா கலரா இருக்கணும். எப்படி இருக்கணும்? கலரா இருக்கணும். மா மா, இந்த ஆள் பொண்ணை வேலையை பாத்தியா?
என்ன சாமி என்னடி சொல்லலாம்? என்னம்மா, என்ன பண்ணாரு?
இம்மா என் அழகுக்கு நீ எப்படிம்மா பொண்ணு பார்ப்ப?
ஆமா
கலரா பயங்கரமா பார்ப்பல.
ஆமா.
இது மூஞ்ச பார்த்தோமா கரிமோட்டில் கவப்பு விற்கிற மாதிரி இருக்குது. என் மூஞ்சிக்கு இது செட் ஆகுமா? இந்த ஆள் இட்டுன்னு வந்து என் தங்கச்சி பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஏண்டி தண்டசோறு துண்ணுங்கிறான் தாண்டி நான் இட்டு வந்தேன்.
என் பிள்ளைக்கு என்ன அழகு.
அடிமா அடிமா, கையில கொட்டுமா, போடுமா.
உனக்குலாம் பொண்ணே கிடைக்காது. தூ. ஏ குண்டச்சி, உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன். வாங்க மாமா.
எனக்கு போ, எனக்கு அடுக்கு மூஞ்ச நீ போ.
என்னம்மா இந்த ஆளு தேவையில்லாத வேலைலாம் போயின்னுக்கிறாரு. இன்னைக்கு வீட்டுக்கு வந்து அந்த அம்மியில இது பண்ணாம பொல்லி பொல்லி அது மாதிரி தள்ளி ஆகிடும் சொல்லி வச்சிரு.
வட்டம் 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 அவ சோத்துல விஷத்தை போட்டு சாவடிச்சிட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்படியாம்மா?
ஆமா, நம்ம குடும்பத்துக்கு அதான் செட் ஆகும்.
சூப்பர்மா. சண்டை போட்டா எனக்கு பசி ஏத்திச்சு.
ம்,
ஒரு ஜக்கு ஃபுல்லா டீ 10 பிஸ்கட் எடுத்துனா போ.
போதுமாப்பா?
போதும்.
உங்க அம்மா உங்க அம்மா நீ சேர்த்து வைப்பால, அடி சும்மா அடி சும்மா கிட்ட வந்தாலாம். ஏய் அப்பா டேய், ஏன் அழுவுற? ஏன் அழுவுற சொல்லியா?
உங்க அம்மால உன் தம்பியை சேர்ந்து என்ன ஆச்சு வெளியே தச்சுட்டாங்கடா வீட்டை விட்டு.
ஏன் ஆச்சாங்க? வா மேல போலாம் வா.
நான் வரலடா வீட்டுக்கு. உனக்கு நல்ல காரியம் பண்ண மாட்டேடா, உனக்கு இறக்க போக மாட்டேன் தான்டா போடுவேன்.
ஓ வாயா மேல போலாம் வாயா.
நான் வரலடா, என்னை வெளியே தைச்சிட்டாடா மாத்தா காட்சி.
ஏன் வந்தா அடிப்பாங்க தானே?
ஆமாடா,
வர்ற நானே அடிப்பேன், ஒழுங்கா எழுந்து வா. ஏந்திரி போ போ மேல போ.
உன்னால தாண்டா நான் மேலே வரேன், உன்னால தாண்டா நான் மேலே வரேன்.
ஏய் அரவிந்த், ஏன்டா இவ்வளவு ஆச்சா? அம்மா ஏமா ஆச்சா?
ஏய், வெளிய போடா, வெளிய போடா.
வெளியே தட்டு இந்தால. ஆ வெளியே தட்டு அவனை.
ஏய் ஏன்டா ஆச்சா?
நான் சொல்றது தப்பா இருந்தா நீ என்ன என்ன உனக்கு என்னென்ன வயசாகுது?
என்னடா சொல்றான்?
உனக்கு ஒரு பொண்ணு பார்க்காம எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து நான் கல்யாணம் பண்றதுக்கு.
வாத்தாலையும் உன் தம்பியை நம்புறடா. உனக்கு கல்யாணமா பண்ணி வைக்க மாட்டான், உன் தம்பிக்கு தான் பண்ணுவான்.
ஏன் என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா? நானு என் கல்யாணத்தை பத்தி நான் சொல்ல வந்தேன். கொஞ்ச நேரம்
ஆனா உக்காண்ணா கீழே உக்காந்து.
உக்காரு. அம்மா, ஆபீஸ்ல ஒரு பொண்ணு லவ் ப்ரொபோஸ் பண்ண அரவிந்த்.
சொல்லுது தங்கம்.
சும்மா சேடு பொண்ணு, பால் கலரு, சும்மா தக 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 தகன்னு மின்னுது. கில்லுன்னா ரத்தம் வரும்.
ஆ
ஆமா அந்த மாதிரி அதை சொல்ல வந்தா நீ அழுது நிற்கிற. அம்மா அந்த பொண்ணு என்னம்மா சொல்லிச்சுமா?
சொல்லுது மாடசாமி. ஆ,
அவங்க வீட்டுல பொண்ணு பார்க்க கூப்பிட்டுச்சுமா.
அப்படியா?
ஆமாம்மா, நாளைக்கே நம்ம போயிட்டு பொண்ணு பார்க்கணுமா அந்த பொண்ணை.
போயிலாடி தங்கம்.
ஆமாம்மா, நம்ம சொந்தக்காரர்லாம் கூட்டுக்கோமா. ஆ நம்ம சொந்தக்காரர்லாம் கூட்டுக்கோ அரவிந்தே, நம்ம சொந்தக்காரர்லாம் கூப்பிடணும் சரியா?
ஆ
எல்லாரும் கூட்டின்னு போறோம்.
அத்தை மாமா சித்தப்பா எல்லாரையும் கூப்பிடணும்.
ஆ, போயிடலாம்.
பாரிஸ்ல போய் பழம் வாங்குறோம், வாங்கி அந்த பொண்ணு போய் பார்க்குறோம் சரியா?
சரி தங்கம்,
இவனை கூட்டின்னு போலாம் மாமா தெரியலனா.
போலாம் போலாம்
ஏம்மா ஆனா இவன் வாசக்காலையும் வந்து அழுதுருந்தாம்மா, அபச கொண்ட பிடிச்சுவேன் இவன். இருந்தாலும் விடுமா பரவாயில்ல, அப்பா தான் கூட்டின்னு போகலாம்.
போலாம் போலாம் போலாம்.
நான் போயிட்டு ப்ரெஷர் போயிட்டு வரேம்மா சரியா?
ஆ சரி தங்கம்.
போலாமா? <laughs> போறேம்மா, வரேன்.
ஆ,
வாயா
போடா, நான் வரல
டேய் வாடா
வாபா.
வரல போடி, வரலடி போடி,
வாடா.
ஏய் ஒன்னும் இல்லை போ போ.
வரல போடி போடி, நான் வரல.
பரவாயில்ல, வாங்க.
இப்ப
உள்ள போகணும்னா கூப்பிடாம வரேன்.
வாங்க உட்காருங்க.
உக்கார். ஏய் ஓ உக்கார்.
உட்காருங்க.
அவன் கூப்பிட்டவனும் நாளைக்கே போயிட்டீங்களா? பல்ல ஈன்னு வர சிரிக்கிற.
சும்மாப்பா.
சும்மா பாவா, நீ என்ன நான் பண்ணேன்னு எனக்கு தெரியும். அவன்கிட்ட போய் சொல்லு, நீ நம்ம வீட்டுக்குன்னு ஒரு வழிமுறைகள்லாம் இருக்குது, ஜாதகம் பார்க்கணும், நல்ல நேரம் பார்க்கணும்னு சொல்லு.
ம். ஆமா. ஆ சரி,
அப்படி சொன்னாதான் நம்ம சொல்கிற குழந்தைங்கிட்ட வேலையை நவுத்த முடியும். மூணாவது தெருவில் ஏழாவது வீடு, நல்ல ஜோசியக்காரன்.
சரிப்பா.
அவனை எட்டுன்னு வந்து கொலாப்ஸ் பண்ணி இவனை கல்யாணம் ஆக விடக்கூடாது.
சரிப்பா. சரிப்பா. சரிப்பா.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நடு தெருவில் அங்காளம்மா கோயில் வாசல் செருப்பு கையில் அப்புறம் நீ டோக்கன் தான் விற்கணும்.
நடுத்தர் தாம்மா நம்ம போயிடுவோம். சரிப்பா. சரிப்பா.
புரியுதா?
புரியுது புரியுது.
அவனை கூப்பிடு, கூப்பிட்டு பேசலாம்.
மாடசாமி, மாடசாமி, வாடி சொல்லுங்க.
வனவில்லு நீ வில்லு மில்லுன்னா ஒரு 7 கலரு லுங்கி போல மாட்டிக்கிட்டாயே, மாட்டு கொம்பு மேல இது எரும மாடு போல.
என் பிள்ளைக்கு கல்யாண கல்லை கட்டிருச்சு.
ஆமாம்மா ஜாலி.
கல்யாணன்றது நல்ல காரியம். நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து பண்ணணும். இப்போ நம்ம கூப்பிட்டாங்கன்னு போயிடக்கூடாதுடா. எப்போ கல்யாணம் பண்ணலாம், எப்போ பொண்ணு வீடு பார்க்க போகலாம், எதனா தோஷ கிஷம் இருந்ததுன்னா கல்யாணம் நின்று போச்சுன்னா என்னப்பா பண்றது?
ஐயோ வாயாச்சு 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 அப்படிலாம் சொல்லாத, கல்யாணம் நடக்குது பெரிய விஷயமா? ஆமா இதெல்லாம் சொல்லுங்கிற.
பா ஜோசியரை வர வச்சிடலாம்ப்பா.
அவரை வர வச்சு சொல்லுங்க, எனக்கு கல்யாணம் நடக்கணும், ஃபர்ஸ்ட் நடக்கணும்.
யோ ஜோசியரை கூட்டு வாயா.
அண்ணன் உனக்கு சப்பாரி வாங்கி தரேன் கல்யாணத்துக்கு. சப்பாரியை போட்டுக்கின்னு சும்மா கொழு கொழுன்னு மின்னிக்கின்னு வரணும். ஏம்மா காஞ்சிபுரம் பட்டு புடவை உனக்கு வாங்கி தரேன், அதை போட்டுக்கிட்டு சும்மா மஜாவா வரணும்.
சரிப்பா. அப்பாக்கு
அப்பாக்கு விக்கு வாங்கி தரேம்மா.
வாங்க சாமி. வணக்கம் சாமி.
வணக்கம் வணக்கம்
வா வா
சாமி வணக்கம் சாமி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சாமி.
உட்காரு உட்காருங்க சாமி, உட்காருங்க சாமி,
நீ உக்காருண்ணா சாமி.
உட்காரு உட்காருங்க.
உட்காருங்க சாமி, உட்காருங்க சாமி.
எதுக்கோசம் என்ன கூப்பிட்டீங்க?
என் பிள்ளைக்கு கல்யாணம் மாடசாமிக்கு, அது என்ன நல்ல தேதின்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
வீட்டுக்கு மூத்த பிள்ளையா?
ஆமாம்மா.
ஆமாம் சாமி.
பேருப்பா?
மாடு சாமி, வீட்டில் மாடு மாடு தான் கொடுங்க.
அது எப்படின்னா கூப்பிட்டு போறேன், நான் வந்த வேலையை பார்க்கறேன். இந்தா இந்த கனியை கடி. அடி அம்மா, உன் இல்ல இடத்துல சில பரிகாரம் செஞ்சாதான் உன் மூத்த பாலகனுக்கு மாங்கல்யம் கை கொட்டும்.
ம் சொல்லுங்க சாமி. அது என்ன சாமி சொல்லுங்க.
பண்ணுவீங்களா?
பண்ற சாமி.
பண்றோம் சாமி,
பண்ணலைன்னா எதுவுமே நடக்காது.
பண்றோம் சாமி, சொல்லுங்க.
அடையப்பா, நல்லா கேட்டுக்க, இதை நீ தான் செய்யணும்.
சொல்லு சாமி. சரி சாமி.
3 அமாவாசை உன் தகப்பனாரும் உன் தாயாருக்கும் சுக நிகழ்ச்சி நடத்தணும்.
சும்மா நிகழ்ச்சி நடத்தணுமா?
ஆமா, அதாவது பார்த்தனா முதல் இரவு 2 பேரும் ஒன்று சேரணும்.
அப்படின்னா முதல் இரவா ஒன்று சேரணுமா?
அம்மா இந்த ஆளு ஜோசியக்காரர் என்ன நான் சொல்லிட்டு வந்துக்கிறான் பத்தியா?
ஆமா, இவனோட வேலை தான் எல்லாமே இதெல்லாம்.
அவனை தனியாக மட்டும் கொல்லியெல்லாம் கழிக்கிறேன்.
கலக்கிட்டு
ஃபர்ஸ்ட் நைட்டு போகணுமா இந்த வயசுல? ம் ஒரு
அதான் எவ்வளோ குத்தான்னு தெரியலையே.
ஏற்கனவே ஒன்று சேர்ந்து தான் இருக்கிற ரூமை ஏத்துக்கினா, இதுல வேற இன்னொன்னு ஒன்று சேர்ந்து அது வந்து என் பொண்டாட்டிக்கு ரூம் இல்லாம ஆக போகுது.
இப்படியெல்லாம் பேசினா உனக்கு மாங்கல்யம் கூடாதுடப்பா.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க சாமி. சரி சாமி, நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க சாமி.
தேவையான பொருளை நீ தான் வாங்கிட்டு வரணும்.
நான் தான் வாங்கிடணுமா? சொல்லு, என்ன வாங்கினது?
முந்திரி, பாதாம், பிஸ்தா, ஏலக்காய்.
பசும் பாலால் தயாரிக்கப்பட்ட சித்தர் பால் கோவா.
இந்த மாதிரி பேசினா உனக்கு மாங்கல்யம் கூடாது, சூனியம் வச்சிருவேன்.
ஐயோ ஏன் சாமி, வேணா சாமி, மன்னிச்சிரு மன்னிச்சிரு சாமி.
என்ன இதெல்லாம்? இதெல்லாத்தையும் நீ வாங்கி கொடுத்து உன் தகப்பனார புஸ்தி படுத்தணும், அவர் ஆரோக்கியமா வைக்கணும். அப்பதான் நீ நினைச்ச காரியம் நடக்கும்.
ஐயோ நான் ஆக்கிறேன் சாமி அப்படியே.
அது மட்டும் இல்ல, உன் தம்பிக்கு நிறைவேறாத ஆசைகளும் மன நிம்மதி இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கான். அதையும் நீ நிறைவேற்றினாதான் உன் மாங்கல்யம் சீக்கிரம் நீ நினைச்ச மாதிரி அமையும்.
அப்படின்னா நிறைவேற்றின சாமி. சொல்டா தம்பி,
இங்க ரொம்ப நாள் ஆசைண்ணே,
சொல்லுடா.
மனசுக்குள்ளே பூட்டி வச்சிருந்தேன். நம்ம குடும்பம் வந்து ஏற்கனவே கஷ்டப்படுதுல, சொல்லாமா?
ஆமாடா சொல்லுடா, நான் நிறைவேற்றுறேன்.
ஒன்றும் இல்லை, ரொம்ப பெருசெல்லாம் இல்லைண்ணே, சின்ன விஷயம்தான்.
சொல்லுடா.
iPhone 17 ஒரு டியூக்கு பைக்கு மட்டும்.
ஆ ரொம்ப பெருசாகுதுடா.
டெய்லி பெட்ரோல் காசு கொடுத்தா போதுண்ணே.
போதுமா?
ஆமாம் நான் சாமி.
அப்படியே நடக்கட்டும்.
சூப்பர்.
இதெல்லாம் பண்ணா எனக்கு கல்யாணம் நடப்பான் சாமி?
கண்டிப்பா நடக்கும் மகனே. இதை நீ 3 நாட்களுக்குள்ள பண்ணி ஆகணும்.
சரி சாமி, நான் போயிட்டு ஆஃபீஸ்க்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன் சாமி.
போயிட்டு வா.
சூப்பரா பண்ண.
அதை வேற எண்ணிட்டு வேற இருக்கிற குர்ரா. சீக்கிரம் என்னென்ன காரியம் பண்ணணுமோ பண்ணுங்க. திருப்பி இந்த பணத்தெல்லாம் கேட்கக்கூடாது, கை கால் ஊந்துடும்.
ஆனாப்பா இந்த கை இருந்தா தான் நான் சோறு தின்ன
சாமி
ஆமாப்பா, போதும்.
முடியும். போ,
போயிட்டு வரட்டா?
போயிட்டு வாப்பா சாமி.
போயிட்டு வாங்க, நல்ல போங்க சாமி.
இங்க வாயா,
வா வா வா.
கிட்ட வாயா, இன்னும் கொஞ்சம் கிட்ட வாயா, கிட்ட வான்னு.
இல்லைப்பா வரேன்பா.
உன்னை என்ன சொல்லிட்டு வந்த?
நான் அம்மா சொன்னான்ட்டு போயிட்டு வந்தேனப்பா. நீ தானேப்பா சொன்ன ஏன் நம்ம வீட்டில் இருக்கிறான்னு.
என்னது உன்னை இட்டு தானே வர சொன்னேன்.
ஆமாம்,
அவன்கிட்ட என்ன நான் பேசிக்கிறான்? முதல் இரவு நடத்தணுமா உங்களுக்கு?
ஏன்பா சொல்கிறேன்?
பாதாமி முந்திரி பிஸ்தாவா?
ஐயோ
உன் காலை வீதி அம்மா, உன் காலை வீடுமா தெரியுமா?
ஐயோ ஐயோ
முதல்ல வேணும் உனக்கு. ஆ முதலேறு முதலேறு வேணும். கடி கைட்ரா கைட்ரா கைட்ரா.
கடி கடி
முதலேறுவா வேணும். ஆ முதலேறுவா வேணும். ம் இன்னொரு வாட்டி முதலேறு கண்ணு கடி கடி.
கடி.
ஆ போ போ, செத்த பேட்டரி எழுந்து போ.
சார் வணக்கம் சார். 2 லட்ச ரூபா லோனு வேணும் சார். வீட்டில் பிரச்சனை சார். அந்த பழைய லோனோடு சேர்த்து இந்த லோனையும் நான் கட்டிடுறேன் சார். ஆமாங்க சார், ரொம்ப பிரச்சனையாக இருக்குது சார். கொஞ்சம் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க சார் எனக்கு. உங்கள் கையை காலாக நினச்சி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க சார். ஆ ஆ சரிங்க சார், சரிங்க சார். ஆஃபீஸ்க்கா சார்? சரிங்க சார், நான் ஆஃபீஸ்க்கு வந்துடுறேன் சார். சரிங்க சார்.
என்னப்பா ஆச்சு? நீ பேசலாம் நான் கேட்டுன்னு தான் இருந்தேன்.
நீங்கள் தான் அந்த பொருளெல்லாம் வாங்க சொன்னீங்களே சாமி, அதுக்காக தான் 2 லட்ச ரூபா லோனு வாங்கலான்னு ஆஃபீஸில் ஃபோன் பண்ணேன் சாமி.
ஐயோ கடவுளே. அப்பா, இது எல்லாமே உங்கள் அப்பன் பண்ண சதி தான். நான் வரும்போது சொல்லி அவன் தான் என்னை கூட்டின்னு வந்தானே.
எங்கள் அப்பா பொண்ணு சதியா?
ஆமாம்.
என்ன சாமி சொல்கிறீங்க?
நீ ஒன்றையும் கவலைப்படாத. இந்த கனி நான் ஒன்று மந்திரிச்சு தரேன்.
ஆ
அவன் படுக்கும் போது அவன் தலைக்காணி அடியில் வச்சிரு. என்ன நடக்குதுன்னு நீ வந்து என்கிட்ட சொல்லு.
சரிங்க சாமி,
என்ன நடக்குதுன்னு என்கிட்ட வந்து சொல்லு.
கண்டிப்பாக சொல்கிறேன் சாமி.
ஆயுஷ் பவான்.
டேய் இதோ வரேன்டா இப்போ. அப்பா அப்பா.